P T N Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இயக்குனரும் நடிகருமாகிய சசிகுமார் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியனை வைத்து புதிய திரைப்படத்தை இயக்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. சசிகுமார் அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு, கேப்டன் விஜயகாந்த் சார் பையனை வச்சு கட்டாயம் நான் ஒரு படம் சண்முக பாண்டியனை வச்சு பண்ணணும். ஏன்னா குற்றப்பரம்பரைன்னு ஒரு திரைப்படங்கள் போயிட்டு இருந்துச்சு, அந்த டயத்தில் வந்து பண்ண முடியாமல் அப்படியே நின்று போச்சு. இவரை வச்சு ஒரு புதிய திரைப்படத்தை நான் இயக்கணும், இவருக்கான கதைகளை நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். சண்முக பாண்டியனை வச்சு ஒரு நல்ல கதைக்களத்தோட அவரை வச்சு நான் இயக்கி அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுக்கணும். ஆனால் விஜயகாந்த் சார் எத்தனையோ இள நடிகர்களையும் எத்தனையோ பேரை வளர்த்து விட்டவங்க, அவங்க பையங்களுக்கு நாம் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா விஜயகாந்த் சார் இண்டஸ்ட்ரியில் பொறுத்த வரைக்கும் சாப்பாடு அப்படி போட்டாங்க இப்படி பண்ணாங்கன்னு நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் அவர் கூட இருந்து பழகி அந்த சாப்பாடு போட்டு சாப்பிட்டவங்கெல்லாம் சொல்லும்போது நமக்கு அப்படி உடம்பே புல்லரிக்கும். அந்த மாதிரி பல விஷயங்களை செய்திருக்கிறாரு. அவரோட பிள்ளைக்கு நாம் ஹெல்ப் பண்ணுறத பற்றி எவ்வளோ பெரிய விஷயம், ஒரு புண்ணியமாக இருக்கும் நமக்கு அவர் பண்ணுறது. எவ்வளவோ தானம் தர்மம் எவ்வளவோ அள்ளி கொடுத்த கேப்டன் விஜயகாந்த சார் பையனை வச்சு ஒரு திரைப்படம் இயக்க போகிறேன். இந்த பையனுக்கு ஏற்ற ஒரு கதைக்களமாக ஒரு கிராமத்து கதை நாயனாக நான் கதைலாம் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அந்த கதையில் சண்முக பாண்டியன் தம்பியை வச்சு எடுத்து அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுக்குற அளவுக்கு அவருக்கு ஒரு நல்ல பேர் வரும். அவருக்காண்டிய கதைகளை தான் நான் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிவிட்டு கதையை போய் அவர்கிட்ட சொல்லி அவங்க அம்மாக்கிட்டையும் கேட்டு கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட தொண்டர்கள் எல்லோருமே எதிர்பார்க்கிற அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். கேப்டனுக்கு எப்படி ஒரு ரசிகர்கள் இருந்தாரோ அதுபோல் இந்த தம்பிக்கும் ரசிகர்கள் கட்டாயம் வருவாங்க. ஏன்னா படத்தில் ஒரு ஹிட்டு கொடுத்துட்டாரா ஒரு படம், அவர் லைஃப் எங்கேயோ போயிடும். இவரை வச்சு நான் இயக்க போகிறேன், கட்டாயம் இயக்கி அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். கேப்டனோட ஆசீர்வாதத்துடன் படப்பிடிப்பை நான் தொடங்க உள்ளேன் என்று சசிகுமார் அவர்கள் ரீசெண்டாக இப்போ நந்தன் படம் வெளிவந்த போது ரீசெண்டாக சொல்லியிருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகனை வைத்து சண்முக பாண்டியனை வைத்து புதிய திரைப்படத்தை இயக்க உள்ளார் இயக்குனர் சசிகுமார் அவர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பிடிஎன் சினிமாவை சப்ஸ்கிரைப்.